அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த சுண்ணாம்பை லைட்டாக கொத்தி விட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பூசணும். இப்போ நீங்கள் கொத்தி விட்டு பூசணும். அதனால் சுண்ணாம்புக்கு எடுத்து விடணும், இல்லைன்னா பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே கரண்டி வச்சு வேலை செய்கிறவங்க ஏற்கனவே இந்த செவுத்தை உடைக்கிற மாதிரி நமக்கு தெரியும் இல்லையா? அது காரணம் என்னென்னா, அப்படி பண்ணாதான் அது வந்து என்ன பண்ணும், கலவை பிடிச்சி நிற்கும். இல்லைன்னா கலவை பிடிச்சி நிற்காது, கலவை பிடிச்சி நிற்காது. ஓகேவா? கலவை பிடிச்சி நிற்கணும் என்ன பண்ணணும், நீங்கள் நீங்களேவும் இந்த மாதிரி என்ன பண்ணணும், கொஞ்சம் கொத்தி விடணும்.
ஆணி இருக்கு.
கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூசிக்கலாம். எடுத்து விட்டோமா, இப்போ இந்த பேந்து போனதை நம்ம என்ன பண்ண போகிறோம், சிமெண்ட்டை எடுத்து
கல்லு இது இது ஈரமா இருக்குங்க. கீழே காட்டுங்க. அப்பா தண்ணி வேணுங்கப்பா.
தண்ணி எடுத்துட்டு போகும்போது மக்களை
பக்கில் போதுமா?
ம் என்னடி கலக்கணும்.
ஆ எப்ப தண்ணி இருக்குப்பா ஆல்ரெடி. எங்க பாருங்க.
நீங்க அதுல கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு
தண்ணி தெளிச்சு விடு,
என்ன பண்றேன் என்ன பண்றேன்? தண்ணி
தண்ணி தெளி.
தெளிக்கணும், ஊற்றிடக்கூடாது.
ம் போது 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 போது
ஊத்தவா? தெளிக்கவா?
போதும்ப்பா.
சார் ஓரத்துல தண்ணி இருக்கு.
இங்கே எடுத்து எடுத்து என்ன பண்ணுன்னா, இப்படி அடித்தா நிற்கணும்.
இந்தா. இன்னைக்கு
நிற்க மாட்டேங்குது பாரு, விழுகுதா? ஆ
பா
இப்படிப்பா விழுகும்ப்பா,
இப்போ நிற்க வச்சு அவங்க தடவி விட்டாங்க. நிற்கலைன்னா ஒழுங்கு கலக்கலன்னு அர்த்தம், பதம் இல்லைன்னு அர்த்தம். மூணு தடவை கொடுங்க, நான் பூசுறேன்.
அவர் பூசும்போது தொப்பு தொப்புன்னு விழுகுதான் கொஞ்சம் அடியில கீழே சாக்கு வச்சு போடணும்ப்பா.
விழுகுதாப்பா செய்யும்,
உங்க அப்பா அப்படியே போட்டு
ஆனால் இவ்வளோ விழுகாதுமா.
விழுகுதாப்பா செய்யும், இப்படிதான் விழுகும்.
ஏ அப்படிதான் விழுந்துச்சு அங்கேயும் விழுந்து அப்ப அப்புறம் எடுத்து எடுத்து வச்சாங்க. அப்ப தண்ணி நல்லா கலந்து அப்படி எப்படி விட்டேன்.
நான் பண்றேன், கொடுங்க. இந்த வேலை நான் பண்ணுறேன்.
போதுப்பா.
பொறுப்பா ஒரு நிமிஷம் பொறுமையா இருப்பா. கொஞ்சம் சிமெண்ட்டை கூட சைடில் எடுத்து வச்சுட்டு கலக்க முடியுதா?
கொஞ்சம் கொஞ்சமாக மேலாக வச்சு வச்சு கலங்க.
போ, எடுத்துக்கோங்க.
போது அடிச்சு தானே முடியும்.
அப்படிதான் பூசினாங்க.
அடிச்சு தான் இந்த
கீழே விழுகுதான் பூசுறீங்க, சாக்கு வச்சுட்டோம் அடியில்.
இப்படி அடிச்சு தான் இப்படி அடிச்சு தான் பூச முடியும். அப்போ தான் என்ன பண்ண முடியும்? செவுத்துல
பூச முடியும்.
பூச முடியும்.
ம் இருடா.
தெரியுதா?
ம்
இப்படி தான் சிமெண்டை பூச வேண்டும்.
மேலே சமப்படுத்திக்கோங்கப்பா.
ஒரு முறை.
உள்ளே பூச போறீங்களா?
ஏய், இந்த இடத்துக்கு தான்மா மெயினாக பூசணும்லம்மா, நிற்க வைக்கணும்லம்மா.
ரொம்ப
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நமக்கு நல்லது.
அப்புறமா இதில் பெயிண்ட் அடிச்சு விடணும் வாங்கி.
கழி கழிக்க கழிக்க பாப்பா. அதான் வண்டியெல்லாம் நின்றுச்சு வச்சுக்கோ, தள்ளி வைக்கணும்னு அவ்வளோதான் இல்லை.
அவ்வளோதான்.
சரி, விழுகுது பத்தியா? தள்ளு தள்ளு.
நெட்டு சரியா வர மாட்டேங்குது.
ஏ தள்ளி விடு. நெட்டு வைஃபை போட்டுக்கப்பா.
இப்போ ஆன்லைன் இல்லாமல் இருக்கு.
வைஃபை ஆன் இல்லை.
வைஃபை போடுப்பா.
வர மாட்டேங்குது. கீழே ஸ்டெப்.
அது வரணும்ல.
ம் ம்
இருங்க, கரெக்ட். மேலே தூக்கு.
கிளிக் பண்ண தெரியாதா?
இங்கே இருக்கு, மாறிடுச்சு எல்லாமே.
கிளிக் பண்ண தெரியலையா?
இருங்க, மாற்றிட்டேன்.
கிளிக் பண்ணிட்டாங்க.
ஸ்லோவாகுதுப்பா, நான் என்ன பண்ணுறது?
கிளிக் பண்ண தெரியல.
நெட்டு நெட்டு ஸ்லோவாக வருது.
இங்கே பாருங்க, இதான் ரொட்டேட்.
ஓகே.
இப்போ கீழே இல்லை.
இந்த வைஃபை எடுத்துட்டு வாங்க.
கொடுங்களேன். நான் பூசுறேன், சும்மா பூசுறேன்.
அதான் ரொட்டி.
பொறுப்பு உனக்கு வேறு இடத்துல காமிக்கிறேன்.
ம் நான் அந்த இடத்துல நான் பூசுறேன்.
அதை கட் பண்ணிட்டு ஷார்ட் எடு.